Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு குடியரசு தினமாக இருக்கிறது. ஜனங்கள் எல்லாருக்கும் இந்திய தேசத்திற்கு வாழ்த்துக்களை நாங்கள் சபையின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். ஆஹ், இன்றைக்கு நாம் தியானிக்க வேண்டிய வேத பகுதி எபிரேயருக்கு எழுதின நிருபம் மூன்றாவது அதிகாரம். இந்த இருபத்தி ஐந்தாவது நாள் அதிகாலை ஜெபத்தில் நாம் தியானிக்க வேண்டிய வேத பகுதி எபிரேயர் மூன்றாவது அதிகாரம். அல்லேலூயா. புதிய ஏற்பாட்டில் இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாய் இருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள்.
மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாயிருந்தது போல இவரும் தம்மை ஏற்படுத்தினவருக்கு உண்மையுள்ளவராயிருக்கிறார்.
வீட்டை உண்டு பண்ணினவன் வீட்டை பார்க்கிலும் அதிக கனத்திற்குரியவனாய் இருக்கிறான். அதுபோல மோசேயை பார்க்கிலும் இவர் அதிக மகிமைக்கு பாத்திரராய் இருக்கிறார்.
ஏனெனில் எந்த வீடும் ஒருவனால் உண்டாக்கப்படும், எல்லாவற்றையும் உண்டு பண்ணினவர் தேவன்.
சொல்லப்பட போகிற காரியங்களுக்கு சாட்சியாக மோசே பணிவிடைக்காரனாய் அவருடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாய் இருந்தான்.
கிறிஸ்துவோ அவருடைய வீட்டிற்கு மேற்பட்டவரான குமாரனாக உண்மையுள்ளவராயிருக்கிறார். நம்பிக்கையினாலே உண்டாகும் தைரியத்தையும் மேன்மை பாராட்டலையும் முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் நாமே அவருடைய வீடாயிருப்போம்.
ஆகையால் பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறபடியே இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில்,
வனாந்தரத்திலே கோபமூட்டின போதும் சோதனை நாளிலும் நடந்தது போல உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள்.
அங்கே உங்கள் பிதாக்கள் என்னை சோதித்து என்னை பரீட்சை பார்த்து நாற்பது வருஷ காலம் என் கிரியைகளை கண்டார்கள்.
ஆதலால் நான் அந்த சந்ததியை அரோசித்து அவர்கள் எப்பொழுதும் வழுவி போகிற இருதயமுள்ள ஜனம் என்றும் என்னுடைய வழிகளை அறியாதவர்கள் என்றும் சொல்லி,
என்னுடைய இளைப்பாறுதலில் அவர்கள் பிரவேசிப்பதில்லை என்று என்னுடைய கோபத்திலே ஆணையிட்டேன் என்றார்.
சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள்.
உங்களில் ஒருவனாகிலும் பாவத்தின் வஞ்சனையினாலே கடினப்பட்டு போகாதபடிக்கு இன்று எண்ணப்படும் அளவும் நாடோறும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லுங்கள்.
நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பொருந்தி பரியந்தம் உறுதியாய் பற்றி பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாயிருப்போம்.
இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் கோபமூட்டுதலில் நடந்தது போல உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள் என்று சொல்லியிருக்கிறதே.
கேட்டவர்களில் கோபம் ஊட்டினவர்கள் யார்? மோசேயினால் எகிப்திலிருந்து புறப்பட்ட யாவரும் அப்படி செய்தார்கள் அல்லவா?
மேலும் அவர் நாற்பது வருஷமாய் யாரை அரோசித்தார்? பாவம் செய்தவர்களை அல்லவா? அவர்களுடைய சவங்கள் வனாந்தரத்தில் விழுந்து போயிற்றே.
பின்னும் என்னுடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதில்லை என்று அவர் யாரை குறித்து ஆணையிட்டார்? கீழ்ப்படியாதவர்களை குறித்தல்லவா?
ஆதலால் அவிசுவாசத்தினாலே அவர்கள் அதில் பிரவேசிக்க கூடாமற் போனார்கள் என்று பார்க்கிறோம்.
ஆதலால் அவிசுவாசத்தினாலே அவர்கள் அதில் பிரவேசிக்க கூடாமற் போனார்கள் என்று பார்க்கிறோம்.
ஆமென். அல்லேலூயா.
நேரம் இல்லாத காரணத்தினால சீக்கிரமாக நாம் தியானிக்கக்கூடிய வேத வசனத்துக்கு நேராக நான் போகிறேன். இந்த அதிகாரத்தில் முதல் வசனத்திலையும் பதினாலாவது வசனத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே. அடுத்து பதினாலாவது வசனத்துல கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாக இருப்போம். அல்லேலூயா. ஆண்டவர் கல்வாரி சிலுவையில நமக்கு சம்பாதிச்சு வச்ச மிகப்பெரிய சொத்து என்ன அப்படின்னா நித்திய ஜீவன். அல்லேலூயா. பரலோக வாழ்க்கை தான் ஆண்டவர் நமக்கு சொத்தாக சம்பாதிச்சு வச்சிருக்கிறார். என் பிதாவினுடைய வீட்டில அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அங்க வந்து நான் அவங்கள கூட்டிட்டு போவேன். அப்ப நமக்குரிய வீடு, நமக்குரிய ஃபிளாட், அப்பார்ட்மெண்ட், ஒரு ஃப்ளோர், ஒரு வீடு நமக்கு அங்க ரெடியா இருக்கு. அப்ப அதற்கு நாம பங்குள்ளவர்களாக அந்த சொத்து, அந்த சொத்தினுடைய பங்கை நாம் என்ன பண்ணோம், அடையணும். அதற்கு தான் நாம் என்ன பண்றோம், பிரயாசப்பட்டு ஓடிட்டு இருக்கிறோம். அப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணாங்க, எகிப்திலிருந்து வெளியில வந்து அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா கானான் தேசத்தை சுதந்திரிக்கணும். பாலும் தேனும் ஓடுகிற அந்த கானான் தேசத்தை சுதந்திரிக்கணும். அதுதான் அவங்களுடைய லக்கு. அப்ப எகிப்தை விட்டு வரும்போது அவங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஆண்டவர் நம்மளை என்ன பண்ணுவார், கானான் தேசத்துக்கு கூட்டிட்டு போவார், நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார் அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இருந்துச்சு. ஆனா பாருங்க, அந்த நம்பிக்கை போக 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 என்ன ஆயிடுச்சு, அவநம்பிக்கையா மாறிடுச்சு. அவநம்பிக்கையா மாறி ஆண்டவரை முறுமுறுத்து ஆண்டவருக்கு விரோதமா காரியங்களை செய்து தன்னை வழி நடத்தின மோசேக்கு விரோதமாய் காரியங்களை செய்து என்ன பண்ணாங்க, வனாந்தரத்துல செத்து மடிந்தார்கள். அதுதான் அந்த இடத்துல அந்த அதிகாரம் ஃபுல்லா நாம வாசிக்கிறோம். அப்ப நமக்கு அது ஒரு திருஷ்டாந்தமாக இருக்கு, நமக்கு அது ஒரு பாடமாக இருக்கு. அப்ப நாம் என்ன பண்றோம், பரம கானானை நோக்கி போயிட்டு இருக்கோம். இந்த எகிப்தாகிய இந்த உலகத்தை விட்டு பரம கானானை நோக்கி நம்ம போய் கொண்டு இருக்கிறோம். அங்க பாருங்க, ஆறாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, அவருடைய வீட்டிற்கு மேற்பட்டவரான குமாரனாக உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நம்பிக்கையினாலே உண்டாகும் தைரியத்தையும் மேன்மை பாராட்டலையும் முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகி. அப்ப அந்த இந்த நம்பிக்கை, நான் இந்த பரலோகத்துக்கு போவேன், நித்திய ஜீவனுக்கு போவேன் அப்படின்ற நம்பிக்கையை நம்ம என்ன பண்ணணும், முடிவு பரியந்தம். ஆரம்பத்துல கொஞ்சம் ஃபாஸ்டா, இப்ப இந்த வருஷத்துல ஆரம்பத்துல சூப்பரா போயிட்டு இருக்கிறோம், நல்ல ஜெட் வேகத்துல போயிட்டு இருக்கிறோம். பிப்ரவரி பத்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் நம்முடைய வேகம் எப்படி இருக்கு, இதே ஸ்பீட்ல போறோமா இல்ல எப்படி இருக்கிறோம். அப்ப ஆரம்பத்திலே கொண்டிருக்கிற நம்பிக்கையை பற்றி கொண்டிருப்போம் ஆகில். அப்ப என்னைக்குமே துவக்கம் சூப்பரா தான் இருக்கும். துவக்கம் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு சபையா இருந்தாலும் ஆரம்பத்துல மன்றாடுறது, அழுகிறது, புரண்டு ஜெபம் பண்றது, ஆத்மாவை கொடுங்க கொடுங்க. அதுக்கப்புறம் ஒரு வளர்ச்சிக்கு அப்புறம் எப்படி இருக்கு, இதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம ஆரம்பத்துல ஒரு செயல் துவக்கத்துல எப்படி இருக்கிறோமோ அது அப்படியே ஸ்டாண்டர்டா இன்க்ரீஸ் ஆயிட்டே போகும்.
அப்படி இருப்போமாகில் நாமே தேவனுடைய வீடா இருப்போம். அப்ப நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த வாசஸ்தலத்துல நிச்சயமாக அந்த வாசல்ல நம்ம பேர், இன்னாருடைய வீடு பாத்தீங்களா, பெரிய பெரிய பிளாட் அப்பார்ட்மெண்ட்லாம் பாத்தீங்கன்னா கீழே போட்டிருப்பாங்க, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இவருது, செகண்ட் ஃப்ளோர் இவருதுன்னு அந்த அந்த உரிமையாளருடைய பேர் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி அங்க வீட்டுல நமக்கு பேர் என்ன ஆயிரும், ரிஜிஸ்டர் ஆயிரும். அப்ப ஆரம்பத்திலே கொண்டு இருக்கிற நம்பிக்கை அதான் முக்கியம். அங்க பாருங்க, நம்பிக்கையினாலே உண்டாகும் தைரியத்தையும் முடிவு பரியந்தம். அதே தான் பதினாலாம் வசனத்தை சொல்லப்பட்டிருக்கு, நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி இருப்போமாகில். இந்த முழு அதிகாரத்துக்கும் மைய கருத்தே இதுதான். அப்போ திருஷ்டாந்தமாக எக்ஸாம்பிளாக இஸ்ரவேல் ஜனங்களை சொல்லிட்டு நாம அப்படி ஆயிடக்கூடாது. நம்ம ஆரம்பத்துல இருக்கிற அந்த நம்பிக்கை என்ன பண்ணணும், ஸ்ட்ராங்கா கிரிப்பா பிடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த இடத்துல எபிரேய நிருபக்காரர் சொல்லுகிறார். சரி, இப்போ உங்களுக்கு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். உறுதி அப்படின்ற வார்த்தை வந்தாலே பைபிள்ல உங்களுக்கு யாரு பேரு ஃபர்ஸ்ட் வரும்? உறுதியாய் பின்பற்றுகிற காரியம். என்ன ஆவிக்குரிய காரியத்துல ஆண்டவர் எதிர உறுதினா இப்ப சாப்பாட்டு இல்லையா? வேற தானியேல், வேற ஆபிரகாம், வேற யோபு, வேற நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய எல்லாருமே உறுதியா தான் இருக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய பின்னணி, அவங்க வந்த பேக்ரவுண்டு அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவங்கெல்லாம் இப்படி மன உறுதியா இருக்கிறாங்களா அப்படின்னு நமக்கு என்னன்னா ஒரு ஒரு கேள்வி வரும். சரி, நானே வந்துடுறேன், டைம் இல்லாதனால. ரூத்து தான் எனக்கு பிடிச்சது காரியத்துல. சரியா? வாசிங்க ரூத் புஸ்தகம், ரூத் புஸ்தகம் ஒன்னாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிங்க. ஏன் இடையில இடையில கேள்வி கேட்கறேன்னா நீங்க தூங்கிடக்கூடாது. ஒருத்தர் ஜெபம் பண்ணும், ஒருத்தர் அப்படியே சாஞ்சு உட்கார்ந்து இருக்கிறீங்க அந்த அதிகால நேரத்துல. அதனாலதான் கேள்வி கேட்டு உங்களை உற்சாகப்படுத்துறேன். ரூத் புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம் எட்டா பதினெட்டாவது வசனத்தை வாசிங்க.
அவள் தன்னோடே கூட வர மன உறுதியாயிருக்கிறதைக் கண்டு.
ஆ அவள் தன்னோட கூட வர மன உறுதியா இருக்கிறதை கண்டு அப்புறம் அவளிடத்துல அதை குறித்து நான் பேசவில்லை. அப்ப அவள் ஒரு மோவாபிய ஸ்திரீ. மோவாபிய ஸ்திரீ என்றால் அந்த சந்ததியை அருவருக்கப்பட்ட ஸ்திரீ, சந்ததி. அதாவது லோத்துவுக்கு தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய பிள்ளைகள் மூலமாய் பிறந்த சந்ததி. மோவாபியரும் அம்மோனியரும் யாருன்னா லோத்து தன்னுடைய மகளுகள் பெண்களுக்கு பெற்ற அந்த வாசிச்சோம் இல்லையா, தியானிச்சோம் இல்லையா, அந்த சந்ததியில அருவருக்கப்பட்ட சந்ததியில வந்தவள் தான் இந்த ரூத். அப்போ அவளுடைய கலாச்சாரம், அவளுடைய குடும்பம், அவளுடைய பின்னணி எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமானது. பரிசுத்த ஸ்தலத்திற்கும் எருசலேமுக்கும் பெத்லகேமுக்கும் யூதர்களுக்கும் அவள் கொஞ்சம் கூட என்ன இல்லை, ஏணி வச்சா கூட எட்டாது. அப்படிப்பட்ட ஒரு சந்ததியிலிருந்து வந்த ஒரு ஸ்திரீ, ஒரு பெண்மணி பாருங்க, இப்போ நகோமியோட வர.
ஆனா அவளுக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை. இந்த அம்மா வந்து வயசான அம்மா, எல்லாமே இழந்து போய் தான் வந்திருக்கு. திருப்பி சொந்த ஊருக்கு போறாங்க. நமக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்குமா, நமக்கு ஒரு நிம்மதி கிடைக்குமா, நமக்கு நம்முடைய வாழ்க்கையும் துளிர் விடுமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட நம்புவதற்கு ஏதுகரம் எதுவுமே கிடையாது. ஆனா பாருங்க, அப்படி இருந்த போதும் கூட எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் மன உறுதியாய் இருக்கிறதை கண்டு, அப்ப ஆரம்பத்துல மாமியாரை வந்து எவ்வளவு நம்பி உறுதியா வந்தாலோ அது கடைசி வரைக்கும் அவளிடத்துல இருந்தது. அதனால்தான் பாருங்க, அவளுடைய சந்ததியில இயேசு கிறிஸ்து பிறந்தார். அதுதான் அவளுக்கு கிடைத்த நல்ல பங்கு. அந்த பதினாலாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, கிறிஸ்துவின் பங்குள்ளவர்களா இருப்போம், கிறிஸ்துவனுடைய பங்கை பெற்றுக்கொள்ளவர்களா இருப்போம். அது உண்மையிலே சொல்ல போனா அது ரூத்துக்கு தான் அது மிகப்பெரிய ஆசீர்வாதம். ஏன்னா அவ ஆரம்பத்துல கொண்டிருந்த அந்த நம்பிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருந்தபடினால பாருங்க, அவளுக்கு கிடைத்த மிகப்பெரிய பங்கு என்ன அப்படின்னா, அவளுடைய சந்ததியில யூதராஜ சிங்கமாக இயேசு கிறிஸ்து பிறந்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அல்லேலூயா. வாசிங்க இன்னொரு காரியத்தை, மத்தேயு புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் நீங்க வீட்டுல போய் வாசிச்சுக்கோங்க. மத்தேயு புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் அங்கே ஒரு கானானிய ஸ்திரியை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஸ்திரீயும் பாருங்க, சிரபெனிக்கியா ஸ்திரீ என்று சொல்லப்பட்டிருக்கு. அது புறஜாதி நாடுகள்ல இருந்து வரக்கூடிய ஒரு சகோதரி. அந்த ஸ்திரீ பாருங்க, மன உறுதிக்கு அடுத்த பெஸ்ட் எக்ஸாம்பிள் அப்படின்னா இந்த அம்மா தான். அல்லேலூயா. ஏன்னா நடக்கிறது எல்லாமே அவங்களுக்கு சின்ன சின்ன காரியங்களா சொல்லி காமிக்கிறேன். அப்ப தன்னுடைய மகளுக்கு பிரச்சனை, தன்னுடைய மகளுக்கு ஒரு பெரிய பிரச்சனைனால இயேசுவை பார்க்கும்படியாக வாரா. எங்கேயோ யாரோ சொல்லியிருக்கிறாங்க, நீ இயேசுட்ட போமா உனக்கு சுகம் கிடைக்கும், உன்னுடைய உன்னுடைய பிள்ளைக்கு சுகமாயிடும் அப்படின்னு இருக்கிறாங்க. அப்ப பாருங்க, முதல்ல எடுத்த உடனே தாவீதின் குமாரனே அப்படின்னு கூப்பிடுறான். மற்ற யூதர்கள் எருசலேமில் இருக்கிறவங்க இயேசு கிறிஸ்துவை தாவீதின் குமாரனேன்னு சொன்னா ஓகே, அவங்களுக்கு தெரியும். ஏன்னா இவர் யூத குலத்திலிருந்து வந்திருக்கிறார், இவர் வந்து தாவீதின் குமாரன் என்று பழைய ஏற்பாட்டுல எல்லாம் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க, நியாயப்பிரமாணத்தை சொல்லியிருக்கிறாங்க, தீர்க்க தரிசனம் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இவளுக்கு ஒண்ணுமே தெரியாது. அப்ப என்ன இவளுக்கு மனசுல அப்படின்னா, எல்லாரும் இவரை தாவீதின் குமாரன் சொல்றாங்க, நம்மளும் சொன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? அற்புதம் கிடைக்கும். ஏதோ ஒரு மந்திரம் சொன்ன மாதிரி அவ என்ன பண்றா, அதை உச்சரிக்கிறா. ஆண்டவர் பாருங்க, எதுவுமே கண்டுக்கல, மாறுத்திரம் சொல்லவில்லை, அவளுக்கு எந்தவித பதிலும் சொல்லவில்லை. யோசிச்சு பாருங்க, எந்தவித பதிலுமே ஆண்டவர்கிட்ட இருந்து கிடைக்கலன்னா நமக்கு மன உறுதி வருமா? விழுந்து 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 ஜெபம் பண்ணி ஒரு சின்ன ஒரு எள்ளளவு அடையாளம் கூட, ஒரு நம்பிக்கை கூட நமக்கு வரக்கூடிய எந்த விதமான முகாந்திரமும் இல்லை அப்படின்னா நம்முடைய உறுதி என்ன ஆகும்? கொஞ்சம் கொஞ்சமா தளர்ந்து போகும். அடுத்து ரெண்டாவது ஆண்டவர் செய்யறது பாருங்க, நான் இஸ்ரவேல் வீட்டாருக்கே அனுப்பப்பட்டேன் ஆகில் மற்றவர்களுக்கு அல்ல. இப்ப வாயை திறக்கிறார், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாயை திறக்கிறார். அவன் பின்னாடியே கெஞ்சிக்கிட்டே வாரா. முதல்ல கண்டுக்கவே இல்லை, பதிலே பேசல. சரி, வாயை திறந்து பேசினா ஏதாவது நம்பிக்கையா, மகளே நீ நல்லா இருப்ப, நீ சுகமா இருப்ப, ஏதாவது ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தையை சொல்ற அப்படின்னா உனக்கெல்லாம் கிடையாது, உனக்கெல்லாம் ஒரு நன்மையும் நான் செய்ய மாட்டேன், நான் இஸ்ரவேல் வீட்டாருக்கு தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்ற பாருங்க, வர்ற ஆன்சர் பாருங்க, ஒரு ரிஜெக்ஷனா, நிராகரிப்பாக வருகிறது. அப்பையும் கூட அங்க சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, அவள் தொடர்ந்து வந்து அவரை பணிந்து கொண்டாள். பணிந்து கொண்டாள் என்ற வார்த்தைக்கு இங்கிலீஷ்ல சொல்லப்பட்டிருக்கு வர்ஷிப் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தன்னை ஆண்டவர் நிராகரித்த போதும், நான் இஸ்ரவேல் வீட்டாருக்கே அனுப்பப்பட்டேன் ஆகில் உனக்கு அல்ல என்று சொல்லி அவளை ஒதுக்கி புறந்தள்ளின போதும் கூட அவள் தொடர்ந்து வந்து அவரை ஆராதித்தாள். அது ரொம்ப ஆச்சரியமான காரியம். தனக்கு ஒரு நன்மை இவரிடத்துல கிடைக்காது, இவர் நம்மளை ஒதுக்குகிறார், நிராகரிக்கிறார் என்று தெரிந்த பிறகு அவரை மதித்து அவரை தெய்வமாக ஏற்றுக்கொண்டு அவரை ஆராதிக்கக்கூடிய உள்ளம் வருது அப்படின்னா அவள்கிட்ட என்ன அர்த்தம்னா, there is no plan B. இவர்கிட்ட வந்துட்டேன், இவர்கிட்ட இருந்து நான் ஆசீர்வாதத்தை வாங்காம நான் போக மாட்டேன். அவர்கிட்ட இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். அவர் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் என்ன பண்றாரு, என்னை ஒதுக்குறார், நிராகரிக்கிறார். தன்னுடைய மன உறுதியில அவ கொஞ்சம் கூட விட்டு கொடுக்கல. ஆரம்பத்துல அவ வீட்டை விட்டு கிளம்பும் போது எப்படி இயேசுநாதர்ட்ட ஒரு நன்மையை பெற்றுக்கொள்ளாம நான் வீட்டுக்கு திரும்ப மாட்டேன் என்று சொல்லி ஆரம்பத்திலே கொண்டிருந்த நம்பிக்கையை மன உறுதியாய் பற்றி கொண்டிருந்தபடினாலே அவள் கிறிஸ்துனுடைய பங்கை பெற்றுக்கொண்டு அவள் வீட்டுக்கு போகிறாள். வேற இன்னும் சொல்ல போனா வீட்டுக்கு போறதுக்கு முன்னாலேயே அவளுடைய மகள் சுகமாயிரா. அடுத்து மூணாவது கட்டாங்க பாருங்க, அவர் சொல்றாரு, இனி பாருங்க அடுத்த நெகட்டிவ், அடுத்த நெகட்டிவ்னுடைய உச்ச கட்டத்துக்கே போறார், கேவலப்படுத்துகிறார். அல்லேலூயா. என்ன சொல்றாரு பாருங்க, பிள்ளைகளின் அப்பத்தை நான் நாய்களுக்கு போடுவது எப்படி? நான் எப்படி உனக்கு போட முடியும்? பிள்ளைகளின் அப்பத்தை நான் நாய்களுக்கு, துணிக்கை துணிக்கை நான் எப்படி போட முடியும் அப்படின்னு சொல்லி பாருங்க. ஆஹ் நாய்க்குட்டியா, நாய்க்குட்டிக்கு எப்படி நான் போட முடியும் அப்படின்னு சொல்லி அடுத்த பாருங்க, ரொம்ப ஒரு ஒரு உதாசீனமாக அவர் பேசும்போது அந்த இடத்துல கூட பாருங்க, தன்னுடைய விசுவாசத்தை அவள் நிரூபிக்கிறார். தன்னுடைய காரியத்தை, ஆமா ஆண்டவரே நான் நாய் தான் ஒத்துக்கிறா, நீங்க நாயின்னு சொல்றீங்களா, நான் நாய் தான் அப்படியே வச்சுக்கோங்க பரவாயில்ல, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. நீங்க மேஜையில உங்க பிள்ளை கொடுக்கும்போது ஒரு சின்ன எச்சி துண்டு கீழே விழுகும்ல, அதை நான் சாப்பிட்டு நான் பொழைச்சி என் குடும்பத்தை நான் ஓட்டிக்குவேன். பாருங்க, அந்த அளவுக்கு தன்னுடைய தாழ்மையும் விசுவாசத்தையும் அவள் அந்த மன உறுதி, அவ்வளவு கேவலமாக கீழ்த்தரமாக பேசுறதுக்கு ஆண்டவர் ஒரு காரணம் வச்சிருக்கிறார். ஏன் அப்படின்னா, சுற்றி இருக்கிற சீஷர்கள் யூதர்கள் எல்லாம் தங்களை தான் விசுவாசத்துல வீரர்கள் நினைச்சிட்டு இருக்கிறாங்க, தாங்கள் தான் மேன்மக்கள் மேல் ஜாதி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய மூக்கை உடைக்கணும், அவங்க முகத்துல கறி அள்ளி அப்புணுங்கிறதுக்காக இவளை பாருங்க, அந்த வஞ்ச அந்த வஞ்ச புகழ்ச்சினியா அப்படி சொல்லுவோம்ல தமிழ்ல, அந்த மாதிரி இவளை தாழ்த்தி கீழே இருந்து கீழே தள்ளிட்டு கீழே இருந்து மேல தூக்குறாரு. அப்பதான் பாருங்க அவளுக்கு அந்த மகிமை தெரியும் அப்படிங்கிறதுக்காக ஆண்டவர் செய்கிறார். மூன்று இடத்துல ஆண்டவர் நிராகரித்த போதும் அவள் தன்னுடைய மன உறுதியை விட்டு கொடுக்கவே இல்லை. ஒரு நாள் அதை என்ன பண்ணல, ஒருபோதும் அதை விட்டு கொடுக்கவே இல்லை. அதனால ஆண்டவர் சமூகத்துல ஒரு நன்மையை, ஒரு பங்கை பெற்றுக்கொண்டு சென்றார். அல்லேலூயா. அடுத்து நீங்க வாசிச்சீங்க அப்படின்னா மார்க் புஸ்தகம் உறுதியை இழந்தவர்களையும் பார்த்து நாம ஜெபித்து முடிக்க போகிறோம். மார்க் புஸ்தகம் பதினாலாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம்.
அதற்கு பேதுரு, உமது நிமித்தம் எல்லாரும் இடறல் அடைந்தாலும் நான் இடறல் அடையேன் என்றான்.
ஆ ஆ பேதுருக்கு இருக்கக்கூடிய உறுதி. அடுத்து இருபத்தி ரெண்டு முப்பத்தி மூணு.
அதற்கு அவன், ஆண்டவரே, காவலிலும் சாவலிலும் சாவிலும் உம்மை பின்பற்றி வர ஆயத்தமாயிருக்கிறேன் என்றான்.
ஆ ஆ ம் ம் இவர்கள் எல்லாரும் உம் நிமித்தமாக இடறல் அடைந்தாலும் நான் என்ன பண்ண மாட்டேன், இடறல் அடைய மாட்டேன். ஆரம்பத்தில் கொண்டிருந்த உறுதி, நம்பிக்கை. அடுத்து பாருங்க, அண்ணன் சொல்றான் இங்க லூக்கால, ஆண்டவரே காவலிலும் சாவிலும் உம்மை பின்பற்றி வர நான் ஆயத்தமா இருக்கிறேன். நீங்க ஜெயிலுக்கு போனாலும் சரி, நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி, நான் உம்மை பின்பற்றி வர, நான் ஃபாலோயர் ஆஃப் jesus, jesus உடைய ஃபாலோயர்ல நான் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிறேன், ஆயத்தமா, எதற்கு ரெடி, எங்க போனாலும் நான் ரெடி. ஆனா அடுத்த ஸ்டெப்ல என்ன ஆயிட்டாரு, மன உறுதி அசைஞ்சு போயிடுச்சு. என்ன காரணம்? தாவீது சொல்லுகிறார், நான் கர்த்தரை எனக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன், நான் அசைக்கப்படுவதில்லை. அப்ப இந்த மன உறுதி அசைகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எப்போதும் கர்த்தரை நமக்கு முன்பாக வைத்துக் கொள்ளணும். அந்த காரியம் பேதுருக்கு வாயில தான் இருந்துச்சே ஒழிய உள்ளத்துல இல்லை. அல்லேலூயா. அப்ப ஆரம்பத்துல பேதுருக்கு உண்டான நம்பிக்கை என்ன அப்படின்னா, இவங்க எல்லாரும் இடரல் அடைஞ்சாலும் நான் இடரல் அடைய மாட்டேன், நான் கடைசி வரைக்கும் நான் காவலிலும் கட்டுகளிலும் நான் உம்மோடு கூட வர ஆயத்தமா இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா அதை அவன் இழந்தான். வாசிங்க வெளிப்படுத்தின விசேஷம், வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டாவது அதிகாரம் நாலாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. நானே வாசிக்கிறேன். வெளிப்படுத்த ரெண்டு நாலுல, ஆதியிலே கொண்டிருந்த அன்பை நீ விட்டு விட்டாய் என்பதில் உன் பேரில் எனக்கு ஒரு குறைவு உண்டு. இந்த நல்ல மனமகிழ்ச்சியின் நாளில நாம் தியானிக்க போறோம். ஆதியில ஆண்டவர் சமூகத்துல நாம் ஆதியில இயேசுவினுடைய அன்பை அறிந்து கொண்ட நாட்களில, சபையை தேடி வந்த நாட்களில நாம் ஆதியில அவருடைய அன்பை எப்படி நாம அன்பு கூறணுமோ அதை மீண்டுமாக இந்த நாளில ஆண்டவர் நமக்கு செய்ய போகிறார். அதனாலதான் பாருங்க, பேதுருவை ஆண்டவர் அதிகமாய் நேசித்தபடினால் ஆதியில இருந்த அந்த பேதுருக்குள்ள இருந்த அன்பை பவுன்ஸ் பேக் மறுபடியும் திரும்ப கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக யோவான் இருபத்தி ஓராம் அதிகாரம் கடைசியில, நேசிக்கிறாயா நேசிக்கிறாயா நேசிக்கிற அந்த அன்பு, அந்த நீ ஆதியில கொண்டிருந்த அந்த நம்பிக்கை, அந்த மன உறுதி, அந்த அன்பு என்னிடத்துல மீண்டும் வர வேண்டும் என்று சொல்லி அவர் அப்படியே உருக்கத்தோடு பேதுருடைய மனதை அப்படியே கரைச்சி என்ன பண்றார், அந்த நேசிப்புக்குள்ளாக அந்த அன்புக்குள்ளாக கொண்டு வந்து மறுபடியுமாக அவனுக்கு அந்த பொறுப்பை ஆண்டவர் கொடு, மிகப்பெரிய பொறுப்பை கொடுக்கிறார். இதெல்லாம் நமக்கு திருஷ்டாந்தம். இன்னைக்கு நல்ல ஒரு தீர்மானம் பண்ணுங்க, நான் ஆதியிலே கொண்டிருந்த நம்பிக்கையை நான் உறுதியாய் பற்றி கொண்டிருந்து கிறிஸ்துனுடைய பங்கை நான் பெற்றுக்கொள்வேன். எல்லாரும் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம்.